ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தோனேஷியாவில் நீருக்கடியில் காணாமல் போன ஒரு பண்டைய மனித குடியேற்றத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். ஹோமோ எரெக்டஸ் இனத்தை சேர்ந்த இரண்டு நபர்களின் புதைப்படிவங்கள் இந்தோனேஷியா தீவுகளுக்கு இடையில் கடற்பரப்பில் காணப்பட்டன. இந்த கண்டுபிடிப்பு தற்செயலானது என சொல்லப்படுகிறது. புதிதாக உருவாக்கப்பட்ட செயற்கை தீவிற்கு கடற்பரப்பிலிருந்து மண்ணை தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மணலில் புதைந்து கிடந்த புதைப்படிவங்கள் கிடைத்துள்ளது. இவைகள் ஹோமோ எரெக்டஸ் இனத்தை சேர்ந்தது. ஹோமோ எரெக்டஸ் மிக நீண்ட காலம் வாழ்ந்த மனித மூதாதையர். இவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து குடிபெயர்ந்துள்ளனர். இந்தோனேசியா தீவுகளுக்கு இடையில் மனித புதைப்படிவங்களை விஞ்ஞானிகள் கண்டறிந்தது இதுவே முதல் முறை. இந்த கண்டுபிடிப்பு ஜாவா மற்றும் போர்னியோ தீவுகளுக்கு இடையில் ஆழமான நீருக்கடியிலிருந்து கிடைத்துள்ளது. எரெக்டஸின் ஒரு குழு சுமார் 1,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதிக்கு சென்றுள்ளது. இப்போது ஆழமற்ற இந்த கடல் பரப்பு அப்பொழுது ஒரு பாலமாக இருந்துள்ளது. இந்த நிலம் ஆசிய நிலப்பகுதியை ஜாவா மற்றும் போர்னியோவுடன் இணைத்திருந்தது. அவர்கள் கண்டறிந்த பிற புதைப்படிவங்களின் அடிப்படையில் அந்த பகுதி இன்றைய ஆப்பிரிக்க சவன்னாவை ஒத்திருக்கலாம் என்று தெரிகிறது. மீன்கள், ஊர்வன, பாலூட்டிகளின் 6300க்கும் மேற்பட்ட புதைப்படிவங்களை ஆராய்ச்சியாளர்கள் இங்கு கண்டுபிடித்துள்ளனர். இதில் அழிந்து போன பெரிய பூனைகள், அசைபோடும் விலங்குகள், காண்டாமிருகங்கள், நீர் யானைகள், யானைகள் ஆகியவை அடங்குகிறது. சில புதைப்படிவங்களில் எலும்பு முறிவுகள் மற்றும் காயங்கள் போன்ற அறிகுறிகள் இருந்துள்ளது. இது ஆரம்பகால மனிதர்கள் இப்பகுதியில் வேட்டையாடுதல் மற்றும் மீன்பிடித்தல் போன்ற விஷயங்களை செய்து ஆரோக்கியமாக வாழ்ந்தது இது சொல்கிறது. சில உடைந்த எலும்புகள் அப்போதைய மனிதர்கள் எலும்பு மஜ்ஜையை உட்கொண்டதாக கூறுகின்றன. இது நியாண்டர்தால்கள் மற்றும் டெனிசோவன்கள் போன்ற ஆசிய மனித இனங்களிடையே மிகவும் பொதுவான ஒரு நடைமுறையாகும். இந்த கண்டுபிடிப்பு அந்த பகுதியில் உள்ள ஹோமோ எரெக்டஸ் மற்ற உள்ளூர் மனித இனங்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்த தீவை பற்றிய ஆய்வு முடிவுகள் ஆதிகால மனிதர்களை பற்றிய பல விஷயங்களை இன்னும் வெளிக்கொண்டு வரும் என நம்பப்படுகிறது.